எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா சாமியும் கும்பிடுற சாமி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி வாங்க, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயே விளக்கேற்றிட்டு வந்துடலாம். போலாமா? போலாமா? ஓகே. அவன் எப்படி இருக்கான்னு பார்க்கலாமா? வாங்க. எங்க வீட்லயே எங்க ஃபேமிலியிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கோட் ஷர்ட் போட்டது என் பையன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோட் ஷர்ட்டும் அம்மா வாங்கி கொடுத்தது, ஒரு 3 வாட்டி போட்டுட்டேன். பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இது வரைக்கும் என் ஃபேமிலி யாருமே கோட் ஷர்ட் போட்டது இல்லை. வாங்க வாங்க, உங்க எல்லாரும் பார்க்கணும். வாங்க வாங்க, கெத்தா நிறைய பார்ப்போம். ஸ்டைலிஷாக இருக்கும். சரி, பாய் பாய். அவருக்கு ஜாலியாக இருக்கு அந்த ட்ரெஸ் போட்ட உடனே. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு எனக்கு பர்த்டே. ஸோ நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போக போகிறோம். எங்கள் அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. எங்கள் அம்மாவை ஹாப்பி படுத்துகிற விதமாக ரொம்ப சேட்டை பண்ண போகிறேன். சொல்லு, நான் எவ்வளோ கவலையாக இருந்தாலும் பிள்ளைய பார்த்தா கொஞ்சம் ஹாப்பினஸ் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சேட்டை பண்ணுவார், அப்படி தானே? ஆமாவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன். அவன் விளையாடுறதுக்காக சிம்பிளான ட்ரெஸ் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா அம்மாவோட பால் காய்ச்சறதுக்கு அம்மா எடுத்து கொடுத்தாங்க. அது ரொம்ப டைட்டாக இருக்குது. அந்த ட்ரெஸ்ஸை தான் வந்து நேற்றையாவது துவைச்சிருக்கலாம், நான் மறந்து போயிட்டேன். பெட்ஷீட்டெல்லாம் கலைச்சி எப்படி பண்ணி வச்சுருக்கான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சட்டை தான், ஆனால் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்குது. அதை எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணும் சரிங்களா? இந்த சட்டை, அதுக்கப்புறம் கோட்டு எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தது. நான் போகும்போது கூட வாங்கியிருப்பேன். நான் தான் வாங்கினேன், அம்மா வந்து காசு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேண்ட்டு தான் ரொம்ப குட்டியாக இருக்குது. அவன் ஒல்லியாக தான் இருக்கான், ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்குது இந்த பேண்ட்டு. ஸோ இதை தான் இப்போ நம்ம போட போகிறோம். ஈவினிங் விளாக் அப்படி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப மழை பெஞ்சு பெஞ்சு வந்ததால் துணியெல்லாம் அப்படியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது திரும்பவும் காய போடணும், அதனால அப்படியே வச்சுருக்கேன். பெருக்கி எடுத்த ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப ஒரு ஷிஃப்ட் வாரின்னு வந்து போட்டிருக்காரு. காலையிலேருந்து மனசு சரியில்லாமல் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அப்படியே இருக்கும். வீடுனா அப்படி தான் இருக்கும். அது வந்து குழந்தைங்க இருக்கிற வீடு. அப்படியே சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மருந்து குழம்பு செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சளியாக இருக்குன்னு மருந்து குழம்பு செஞ்சேன், அது இருக்குது. தம்பிக்கு மட்டும் ஈவினிங் கொஞ்சமாக பருப்பு ஊற வச்சுருக்கேன், எதாவது செஞ்சு கொடுக்கலான்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பால் இருக்குது, அப்புறமா இட்லி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் பாயாசம் செய்யலான்னு சொல்லிட்டு பாத்திரம் மட்டும் விளக்கிட்டு சாமியாண்டு ஒரே ஒரு சாக்லேட் வச்சுருக்கோம். நாங்கள் சாமி ரெடி பண்ணி சாக்லேட் வச்சுருக்கோம். சாமிக்கு இன்னும் பூவெல்லாம் வாங்கலை, அதான் கடை இல்லாதால எதுவும் வாங்க முடிய மாட்டேது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல நாள் அதுவுமா கூட இருந்தாலும் விளக்கேற்றிட்டு நம்மக்கிட்ட வத்தி கற்பூரம்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம கையில் வந்து ஒரு 2 சாக்லேட் இருக்குது, எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இன்றைக்கி பர்த்டே செலப்ரேஷன் இப்படி தான் போக போகுது. ஓகேங்களா? தம்பியை ரெடி பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகிறத இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணிக்கலாம். லைக் பண்ணிக்கோங்க. இருந்து வந்துட்டா. அதுக்கப்புறம் ஸ்ரீநிதி சித்தார்த் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நமக்கு தெரியும், நம்மளுடைய ரொம்ப ரொம்ப பிடிச்சமான சப்ஸ்கிரைபர். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பாப்பாவுக்கு தான் என்னை ரொம்ப பிடிக்கும். ஸ்ரீநிதின்றது அவங்களுடைய பொண்ணு பேர், ஓகேங்களா? அவள் வந்து யூகேஜி தான் படிக்கிறா. அவளுக்கு தம்பி ரொம்ப பிடிக்குன்றதுனால தம்பிக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்க சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லி எனக்கு அமௌண்ட் அனுப்பிச்சுட்டா. அதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பலூன் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹோல்சேல், அதாவது மளிகை கடை வச்சுருக்கறதால எங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட ப்ரைஸை சொல்ல முடியாது. ஸோ பலூன் வந்து 10 ரூபா அப்படி வாங்குறதுக்கு இந்த மாதிரி பேக்கெட்டாக வாங்குறது எங்களுக்கு பெனிஃபிட், நாங்கள் கடை வச்சுக்கிறதால. ஸோ அதனால் பலூன் வாங்கி வச்சுருக்கேன். பிற்காலத்தில் யூஸ் ஆகும். சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு ஆசை, அது மெயின். எங்களால் கேக் வாங்க முடியல, அதனால் பலூன் மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் அம்மா வந்து காசு கொடுத்தாங்க, செல்வலட்சுமி அம்மா. அதில் ஒரு குட்டி ட்ரெஸ். இது ரெண்டுமே எங்கள் அக்கா பிள்ளைங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னேன். அக்காவோட ரெண்டாவது பொண்ணு என் மேலே பாசமாக இருப்பா, ஸோ அவள் தான் வாங்கிட்டு வந்தா. இதை வந்து நைட்டுக்காக தான் போட போகிறோம். கோயிலுக்கு போகிறதுக்கு ஆல்ரெடி நான் ட்ரெஸ் போட்டுட்டேன், டைம் ஆயிடுச்சு. பாப்பா வந்தால் பாப்பாவுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் போட்டாச்சு. தம்பி வந்து இன்னும் கோட்டு போடல, ரெடி ஆயிருக்காரு தம்பி குட்டி. பர்த்டே பேபி, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பாருங்க, பலூன் தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும், அதனால தான் நான் பலூன் வாங்கினேன். இங்கே பாரு, ஆ வெரி குட். வா, கோட் போட்டுட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்கேன். பாயாசம் வந்து செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? இந்த கேமராவில் தெரியுதா? பாயாசம் வந்து ரொம்ப பிடிக்கும் பிள்ளைங்களுக்கு, அதனால் பாயாசம் செஞ்சுருக்கேன். சாமியாண்ட வச்சுட்டு நானும் மூஞ்ச மட்டும் கழுவிட்டு அப்படியே சும்மா தலை வாரிட்டு இங்கே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். அப்படியே கொஞ்சம் ஒர்க் முடிச்சிருக்கேன். பாத்திரம் மட்டும்தான் விளக்கியிருக்கேன். ஸோ அப்புறமா நம்ம இங்கேயும் சாமி வீட்லேயும் சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம், சரிங்களா? இப்படி தான் நம்ம எவ்வளோ கவலையாக இருந்தாலும் குழந்தைங்களுக்காக ஏதாவது சின்னதாக ஏதாவது நம்ம பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கடவுள் எப்பயுமே துணையாக இருப்பார். அப்படி தான் இப்போ நண்பர்கள் எல்லாரும் உதவி பண்ணி நான் தோண்டு போயிருக்கிற இந்த நேரத்தில் எனக்கு ஆறுதலாக இருக்கீங்க. ஸோ பவானி சிஸ்டர், ஸ்ரீநிதி சித்தார்த்ன்ற சேனலோட பேர் பார்த்தீங்கன்னா பவானி சிஸ்டர். அம்மா சேனல் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஹெல்ப் பண்ணுறாங்க யாருன்னு சொல்லிட்டு நம்ம புன்னகை அருவி அஃபிஷியல் மீடியா. ஸோ இவங்க ரெண்டு பேரால தான் இன்றைக்கி பிள்ளைங்களுக்கு நான் ஒரு சின்ன சந்தோஷம் கிடைச்சிச்சு. ஸோ ரொம்ப நன்றி. கோயிலுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், ஓகேங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி ரெடி ஆகிட்டான், நானும் வந்து ரெடி ஆயிருக்கேன். அதுக்கப்புறம் பாப்பா குட்டியும் ரெடி ஆயிட்டாங்க. Very good. அப்புறம் வீட்டில் வந்து விளக்கெலாம் ஏற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். விளக்கேற்றி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயாசம்லாம் வச்சு, முருகர் தான் குலதெய்வமா, ஸோ அவருக்கு பாயாசம்லாம் வச்சு வேண்டியிருக்கோம். அவ்வளோதான். எல்லா கடவுளும் கும்பிடுவோம். நம்மளுடைய வீட்டில் ஒரு வழிமுறை இருக்குல்ல, அதுக்காக எங்கள் வீட்டில் கும்பிடக்கூடிய சாமியெல்லாம் கும்பிட்ருக்கேன். ஸோ பழைய ஊர்லலாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போவேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசூதிக்கு போவேன், எல்லா இடத்துக்குமே போய் கும்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லா சாமியும் ஒன்று அப்படின்னு நினைக்கிற ஒரு பொண்ணு. சரி, இப்போ வாங்க நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கேயும் விளக்கேற்றிட்டு வந்துடலாம். போகலாமாடி பட்டு? போகலாமா? ஓகே சொல்லு. அவர் எப்படி இருக்கார் ஃபுல்லான்னு பார்க்கலாமா? வாங்க ஃபுல் லுக் காட்டுங்க. எங்கள் வீட்லேயே எங்கள் ஃபேமிலிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோட் ஷூட் போட்டது என் பையன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோட் ஷூட்டும் அம்மா வாங்கி கொடுத்தது. ஒரு 3 வாட்டி போட்டுட்டேன். அதை பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இது வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் யாருமே கோட் ஷூட் போட்டதில்லை. வாங்க வாங்க, உங்களை எல்லாரும் பார்க்கணுமா? இங்கே வாங்க. கெத்தாக நடங்க பார்க்கும், ஸ்டைலிஷாக. பெருசாக இந்த மாதிரி படித்து கோட் ஷூட்லாம் போடுவீங்களா? ஆ வாங்க, ஸ்டைலாக நடந்து வாங்க. அச்சோ, இரு இரு, இரு. தங்க பிள்ளை நீ. இப்படி தான் ஸ்டைலாக நடக்கணுமா? ஹாய்.
அவருக்கு ஜாலியாக இருக்கு அந்த ட்ரெஸ் போட்ட உடனே. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து ரொம்ப மழை, அதனால தான் வெளியே வரல. இருட்டாக இருக்கும். கோவில் வந்து இங்கே தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். பிள்ளையார் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ சத்தம் கேட்குது பாருங்கள், சுற்றி பூச்சி தவளை இதெல்லாம் கத்துற சத்தம். அப்படி சரி, என்ன பண்ணுறது, குழந்தைங்கள கோயில் கண்டிப்பாக கூப்பிட்டு போகணும்ல, அதனால தான் இருட்டில் வந்திருக்கேன். நாங்கள் வந்து இங்கே தான் இப்போ சாமி கும்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா தங்குற இடம் இதுதான். தாத்தா எங்கே போனாருன்னு தெரியல. தாத்தா இருப்பாருன்னு ஒரு தைரியத்தில் வந்துட்டேன் நான். ரொம்ப இருட்டாக இருக்குது. சரி, நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசுகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்தாச்சு, போய் சாமி கும்பிடலாம் வாங்க. எட்டவாடா பட்டுமா, எட்டவா. கோயிலுக்கு வந்திருக்கோம். ரொம்ப இருட்டாக இருக்குது. சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளையாரப்பா சொல்லுடா பட்டுமா, பிள்ளையாரப்பா நோய் நொடி இல்லாமல் வைப்பா, நல்லபடியாக படிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போகலாம். வேகமாக ஓடி வந்துட்டோம். மழை திப்பு திப்புன்னு வந்துருச்சு. பாப்பா மெல்ல வரீங்க, தண்ணி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கூட ஒரு 5 நிமிஷம் கூட சாமி கும்பிட முடியல, அதுக்குள்ளே ஓடி வந்துட்டோம். எல்லாம் பாயாசம் சாப்பிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவருக்கு அச்சோ குழந்தைங்க. இங்கே பாருங்க தங்கக்குட்டி, நான் ஊட்டி விட்டோமா? அவருக்கு பாயாசம் தான் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால அவர் அதை சாப்பிட ஆரம்பிக்கிறாரு, ட்ரை பண்ணுறாரு. பாய் சொல்லிடுங்க. என் பர்த்டே விஷஸ் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. Bye, thank you, thank you friends, thank you friends. Ah பாய் சொல்கிற பட்டுமா நீயும். ஓகே, அவர் ஓகே மட்டும் கரெக்டாக சொல்லுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மழை எப்படி ஜோராக பெய்யுது பாருங்கள். உங்கள் ஏரியாலாம் மழை பெய்யுதுங்களா? எவ்வளோ மழை பார்த்தீங்களா? திப்பு திப்புன்னு வந்துருச்சு கோயிலுக்குள்ளே போன உடனே. அதனாலே நான் வேகமாக வந்துட்டேன். என்னடி தங்கம் வந்திருக்கீங்க? அக்கா பொண்ணு ட்ரெஸ் வாங்கிட்டு வர சொன்னதால கூட எங்கள் அக்கா போயிருப்பாங்களா தெரியல. ஆனால் ட்ரெஸ் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. என்ன பண்ணுறது, மாற்றிட்டு வர சொல்லவும் மனசு கஷ்டமாக இருக்குது. தம்பிக்கு வந்து பத்தலை ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. அமௌண்ட்டு நான் தான் கொடுத்தேன். நான் அம்மா செல்வலட்சுமி அம்மா வாங்க சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டியாக இருக்குது சட்டை, தலை போல். மற்றபடி இது வந்து பத்துது ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிஷர்ட் வந்து பத்தலை. இதுதான் தம்பியோட ட்ரெஸ்ஸு. நல்லா தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கலரெல்லாம். ஆனால் பத்தாமல் போயிடுச்சு. என் தலையோட சைஸ் இவ்வளோ தான் இருக்குது, குட்டியாக. இழுத்து பார்த்தாலும் இதாகலை. திரும்ப பேப்பர் எடுத்து அதே மாதிரி வச்சுருக்கேன். சரி பார்க்கலாம். 250 ஃப்ரெண்ட்ஸ் இந்த ட்ரெஸ்ஸு. பரவாயில்லைங்களா? நல்லா இருக்கா? கேக்கு தான் வாங்க முடியாமல் போயிடுச்சு. அதுக்கு ரீசன் என்னென்னு நாளைக்கு சொல்கிறேன். கொஞ்சம் காசு இருந்துச்சு, அது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. தேவையில்லாத கடனெல்லாம் வாங்குறதால எக்ஸ்ட்ரா காசு போடுறதால வேஸ்ட்டாக ஆகுது. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதை பற்றி நாளைக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். நம்ம ஏதாவது ஆப்பில் வந்து லோன் வாங்கி கட்டாமல் போயிட்டு அவங்க நமக்கு ஒரு மாதிரி நோட்டீஸ்லாம் அனுப்புகிறாங்களாம். அது ரொம்ப அப்படியே மனசெல்லாம் போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. அந்த மாதிரி இப்போ தேவையில்லாமல் 320 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா காசு வந்து போடுறோமா, அது பெரிய லெவலில் பிரச்சனையில் போய் முடிஞ்சுது. முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கூட என் பிள்ளைங்களுக்காக தான் நான் இப்படி வந்து சிரித்து ஏதோ பண்ணுறேனே தவிர மனசு அவ்வளவு துளி கூட எனக்கு சந்தோஷமே இல்லை. வெளியில் காமிச்சிக்கிறது எல்லாமே என் குழந்தைங்க கஷ்டப்படக்கூடாது, அம்மா எப்பயுமே சோகமாக இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி இருக்கனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இன்றைக்கி இவ்வளோதான் எங்களுடைய பிறந்த நாள். நெக்ஸ்ட் இயர் பார்ப்போம், நம்மளுடைய லைஃப் வந்து மாறாதான். நமக்கு என்ன இருக்குதோ அதை தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்துக்கணும். அடுத்த வருஷம் நான் நல்லா வேலைக்கு போய் என் பசங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே வந்து கண்டிப்பாக என் பொண்ணுக்கு கேக் கட் பண்ணேன். என் ஃப்ரெண்டோட அம்மா வந்து வந்தாங்க, ஃப்ரெண்டுமே வந்திருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இல்லைன்னா அது கூட கட் பண்ணியிருக்க முடியாது. பையனுக்கு தான் முடியாமல் போச்சு. எனக்கு இந்த இடத்துல தான் மனசு வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் குழந்தைங்களுடைய எந்த ஃபங்க்ஷனுக்குமே அவர் தலையிட மாட்டார், எதுவுமே பண்ண மாட்டார். அவர் ஆசைப்பட்டது எல்லாமே ஏதோ ஒரு அஃபெக்ஷனு என்கிட்ட, அவ்வளோதான். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தூக்கி போட்டு நீ எப்படியாவது வாழ்ந்துக்கோ, எதாவது பண்ணிக்கோ, உங்ககிட்ட படிப்பு இருக்கா, நீ ஏதோ சம்பாதிக்கிறேன்றியா, நீ வாழ்ந்துக்கோன்ற மாதிரி தான் சொல்லாமல் சொல்கிறாரு. எந்த அப்பாவாவது இப்படி இருப்பாங்களா? அதை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தைங்க தெய்வமும் ஒன்றுன்னுவாங்க. குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நம்மகிட்ட முடியல, எவ்வளோ கஷ்டனாலும் பிள்ளைங்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு தாய் தந்தையும் நினைப்பாங்க. இவர் ஏன் நினைக்கலன்னு எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.